இங்கே பாரு, டாக்டர் சொன்னதை கேட்டில்ல, குழந்தை பிறக்க வரைக்கும் மெதுவாக தான் நடக்கணும், மெதுவாக தான் எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லியிருக்காரு, சரியா?
ம் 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 சரிங்க.
ஐயோ பர்ஸை மறந்து வச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே நின்றுட்டு வந்துடுறேன்.
ஐ
அப்புறம் ஆ எங்க காணா? ஏ ஆ ஏ இந்தாடி.
ஐயோ
ஆ ஐயோ சாரிண்ணே. அங்காவா இந்த உன்னையா?
ஏ
என்னவே நீ அடிச்சிட்டியா? இத வரேன்.
ஏய் உன்னை எங்க வந்து யாருக்கிட்ட
ஏய் ஐயோ ஏய் நீ என்ன புள்ள தச்சல பொறிக்கியா? இந்த குத்து குத்துற?
யார பாத்துற பொறுக்கின்னு சொன்ன?
ஐயோ அம்மா! ஏய் எங்க அண்ணன் யார் மேல கை வைக்கிற?
ஏ உன்னதானே திட்டிட்டு இருக்கா பபுல்கா மூஞ்சி ஆளு மொரக்கட்டையும் அப்படியே குத்துனா வச்சுக்கோ மூஞ்சி
வீட்டுக்குள்ள போக மாட்டேன் பாத்துக்கோ.
ஐயோ
ஏய் நான் ரோடு.
தெரிச்சிரும். அவ்வளவுதான்
ஏய்
ஏய்
போட்டேன்னா அடப்பு
என்ன
இந்திரி, என்னடி நடக்குது இங்க?
தெரிச்சிரும்.
புள்ளத்தாச்சி மாதிரி வீட்டில் ரெடி Kowsalya மாதிரி இந்த நாயை தூக்கி போட்டு மிதி மிதிச்சுக்கிட்டு இருக்கா. என்னம்மா இதெல்லாம்?
இவன் வேற.
நான் இல்லைங்க, அவன்தான்.
ஏய் உன் பொண்டாட்டி தான் தண்ணி பிடிக்கிற இடத்துல என்ன மல்லு கட்டுறா.
சரி சரி, அவ பண்ணதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு எடுக்கிறேன், மன்னிச்சிருங்க. ஆமா போலாம்.
ச்சே Just miss.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷங்க. ஏப்பா இப்படி வரியா?
ஆ ஆ சரி விடுமா, உன்னை மன்னிச்சிட்டேன், வீட்டுக்குள்ள போ.
ம்
ஐயோ
திருப்பி அடிச்சிட்டா.
ஏய் மாசமா இருக்கேன்னு பாக்கறடா, இல்லைன்னா உன்னை அவ்வளவுதான்டா.
இவங்க எல்லாம் வெளுத்துட்டாலே, நீ மாசமா எங்கேன்னு இருக்க, ரொம்ப மோசமாவல அடிக்க. உள்ள படி உள்ள படி.
உன்னை என்ன பண்ற? ஏய் நீ திருப்பி அடிச்சிட்டாளா? இந்த வீட்டை கொளுத்துங்கடா.
ஏன் பாக்கியா, உனக்கு பிள்ளைங்கன்னா அவங்க எனக்கு பேர பசங்க தானே?
இரண்டு மனம் வேண்டும்.
அவங்கள நான் எதுவுமே சொல்லக்கூடாதா?
ஐயோ
ஆ ஐயோ வயிறு வலி வந்துருச்சாட்டு இருக்கே.
என்னம்மா சத்தம்? ஆ ஐயா, ஆ என்ன மாப்பிள்ள ஆச்சு?
ஹே எதுக்குடி இப்படி கத்துன?
இல்லைங்க, கர்ப்பம்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் பாப்பல்ல, கரெக்டா டெலிவரி டைம்ல கேபிள கட் பண்ணிட்டாங்க.
அதுக்கா கத்துன?
ம் ஆமா, நீங்க ஏன் அப்படி படுத்திருக்கீங்க?
ஏன் மாப்பிள்ள ஏன் இப்படி என் மூஞ்சில துப்புனீங்க?
ம்
மாப்பிள்ள அப்புறம் ஆ
பா.
அட பாவிகளா, ஏண்டா ஒரு பத்தரை மாசு தங்கத்தை, என் பைங்கிளிய, என் பச்சை மண்ணை, ஒரு பச்சை கிழங்க, என் தகர பெட்டிய, என் தங்கத்தை, என் டைமண்ட, என் பத்தரை மாசு தங்கம், என் சரவெடிய, என் புசுவானத்தை, என் ரோஜா பூவை, என் செம்மந்தி பூவை,
மாமா மாமா என்ன மாமா பிரச்சனை?
ஏண்டா ஐயோ இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, கொடுமைப்படுத்துறீங்களே.
கொடுமையா? என்ன கொடுமைப்படுத்தினாங்க?
ஐயோ மாப்பிள்ள அங்க பாரியா என் புள்ளைய, பாவம் இப்படி பத்து மாசம் தாங்கி இருக்கிற என் புள்ளைய போய் துவ துவன்னு துவைக்க விடுறியா?
இந்த ஒரு துணி துவைக்கிறது உன்னை உன் பிள்ளைய கொடுமைப்படுத்தினாங்களா?
பின்ன இல்லையா? ஆ போட்டியா போடி மாப்பிள்ள, வரேன், இந்தா வரேன்.
போங்க.
ஆ ஆ இதை பார்க்காத பார்த்த மாதிரி இதையும் துவைச்சிருங்க.
ஏங்க இந்த துணியெல்லாம் ஒண்ணு விடாம சுத்தமா துவைச்சிருங்க.
என்னை பார்த்தா என்ன கேனப்ப.
முக்கியமா அமெரிக்கன் வாஷ் போட்டு துவைக்கணும், சரியா?
ஆ
ஏங்க அதே மாதிரி வீடெல்லாம் மாப் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருங்க.
என்னங்க? ஆ
ஒரே கிருமியா இருக்குங்க, அப்போதாங்க பாப்பாக்கு நல்லது.
ஆ சரிங்க.
ஏங்க அந்த பாத்திரமெல்லாம் கழுவாம இருக்கு, எல்லாம் கிருமிங்க.
என்னங்க?
பிளேட்ல தானே சாப்பிட்றோம், கிளீனா போடல பாப்பாக்கு, அதனால சுத்தமா கழுவிடுங்க, சரியா?
ம் ஆ
சரிங்க.
சரிங்க.
ஏங்க இந்த வேலையில பத்து நிமிஷத்துல முடிச்சுட்டு உள்ள வாங்க.
என்னங்க? எதுக்கு?
நீங்க தானே ஜூஸ் போட்டு குடிப்பீங்க, ஜூஸ் குடிக்கணும்.
ஆ போங்கடிங்க.
என்னங்க
ம் என்னங்க?
இந்த பக்கம் கொஞ்சம் தொடைங்க.
ஆ தெரியுது, போங்க. எல்லா வேலையும் வாங்கிட்டு நக்கல் வேற.
பை பை, பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ ஆ.
உன்னை நினச்ச எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் கூட ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுக்கிறீன்னா well done Maishan, well done.
யாருங்க சொன்னா?
இந்தா போகிறாங்களே டியூஷன் வந்துட்டு அந்த பசங்க சொன்னாங்க.
ஓ ஓ ம் ம்.
இந்த கிளாஸை நீ கண்டினியூ பண்ணணும். ம்
அடுத்த ஸ்டெப் மாத்துங்க. Right left.
கண்ணுல லேசா என்ன கணக்கு பண்ணாதே, என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 மூட்டாதே, என் ஒத்த உசுருல முத்து கொலுசுல ஒன்ன வச்சு வச்சு பூட்டாதே மன்மதராசா.
ஐயோ, என் அப்பாவா போற என் குழந்தைய கண்ணில் காட்டுங்கடா. ஐயோ கொண்டாங்க சிங்க குட்டிய. ஐயோ oh my god. Nurse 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 nurse.
so இருப்பா.
பையன் பிறந்துட்டானா என்னமோ தெரியலையே. Nurse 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 விட்டுக்கிறாங்களான்னு பாரு.
ஐயய்யய்யய்யா
ஐயோ அவன் பிறந்துட்டானா இன்னைக்கு முத்தமலையா பொழிஞ்சிடுறேன் இன்னைக்கு. ஐயோ நர்ஸ் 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 இந்தாம்மா இந்தாம்மா. ஐயோ பையனா பொண்ணான்னு தெரியலையே. Nurse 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 nurse. சரியான ரவுடி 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 நர்ஸாக இருப்பாங்க போறதுக்கு. ஆ அப்பாவாயிட்டேன். குழந்தை இன்னைக்கு வெளியே கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் தள்ளிட வேண்டியதுதான். ஐயோ
சோபா.
கொண்டா பிள்ளையா.
யோ
அம்மா என்னம்மா அது?
யோ, நானே பாட்டில் உடஞ்சி போச்சு, அதை கொண்டு போய் வெளியே கொட்டலான்னு கொண்டு வந்தேன். அதுக்குள்ளே எனத்த போய் இது பண்ணிட்டு இருக்க? குடியா, உன் பையன் உள்ளே இருக்கான், போயா.
அப்ப என் பையன்? சரி ஆ ம் ம்
மெண்டலு போ.
ஏங்க
பார்த்து பார்த்து மொல்ல மொல்ல.
பரவாயில்லைங்க. என்னங்க இதெல்லாம்?
குழந்தை நல்லா பிறக்கணும்னு கரும்புலி சிம்லி குத்திருக்கம்மா. புள்ள எங்கம்மா? ஆ
ஆ மாப்பிள்ள, புள்ள மூச்ச பாருங்க மாப்பிள்ள.
ஆ ஆ
சாரி, இங்க பாருங்க மாப்பிள்ள. ஆ சரி மாப்பிள்ள.
அட போயா வெளியே போல, எனக்கு தெரியாது என் பையனை பார்க்க. சும்மா ஆமாம் வெங்காயம்.
பார்த்து, பையன் உங்கள மாதிரியே இருக்கான்.
என்ன அது? பின்னாடி கேமரா வந்துட்டு இருக்காரு.
சொல்லுப்பா.
நைனா
டேக் வாங்க, டேக் வாங்க. ரெடி, ரோலிங், ரோலிங்டா, ஆக்ஷன்.
ஆ
வாங்கடா, டேக் வாங்க.
என் பத்திரமா தங்கம், என் சரவெடி, என் புசுவானம், என் ரோஜா பூவு, என் செவ்வந்தி பூவு, என் மல்லி. நல்லா தெரியுதா உனக்கு? போடு.
அந்த கருப்பு துணி தெரிஞ்சிருச்சு. அம்மா, உன் துணி தெரிஞ்சிருச்சு.
கட்டு.
இந்த மாதிரி டாக்டர் சொன்னதை கேட்டில, குழந்தை பிறக்கிற வரைக்கும் மெதுவாக தான் நடக்கணும், மெதுவாக தான் எல்லா வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. சரியா? சரி, நீ இங்கே இல்லை
பர்ஸ் விட்டுட்டேன்.
பர்ஸ் விட்டுட்டேன்.
கட்டு கட்டு.
அட பாவிகளா, ஒரு பச்சை மண்ணை, ஒரு பொன்மண்டை, ஒரு
ஏங்க இந்த பாத்திரமெல்லாம் கழுவாம இருக்குங்க, எல்லாம் கிருமிங்க.
ஆ என்னங்க? ஆ ம் ஆ
பிளேட்ல தானே சாப்பிட்றோம், கிளீனா போகணும்ல பாப்பாக்கு, அதனால சுத்தமா துவைச்சு. ஏங்க இந்த வேலையில பத்து நிமிஷத்துல முடிச்சிருங்க.
என்னங்க? ஆ பத்து நிமிஷத்துலையா?
சரியா?
பத்து நிமிஷம் எதுக்கு?
நீங்க தானே ஜூஸ் போட்டு குடிப்பீங்க, ஜூஸ் குடிக்கணும்ல.
என் பைங்கிளிய, என் பச்சை மண்ணை, ஒரு பச்சை கிழங்க, என் சரவெடிய, என் புசுவானத்தை, என் ரோஜா பூவை, என் செவ்வந்தி பூவை, என்னால முடியல.
கட்டுறா, சிரிச்சுக்கிட்டே வரணும்டா அவன்.
ஏன்டா இப்படி? ஒரு பொன்மண்டை, ஒரு சக்கரை வள்ளி கிழங்க, ஒரு
தங்கம் வைரம்.
என் சரவெடிய, என் புசுவானத்தை, என் ரோஜா பூவை, என் செவ்வந்தி பூவை, என் புசுவானத்தை, என் செவ்வந்தி பூவை, என் ரோஜா பூவை.
டேய் வாடா.
என்னையா
என்ன மாமா எதுக்கு பார்த்து சிரிக்கிறீங்க? இந்த மாதிரி பிரெக்னன்சி டைம்ல கூட கிளாஸ் எடுத்து அவங்கள படிக்க வைக்கிறது அவங்க மாதிரி. ஏன் சிரிக்கிற? ஆடிட்டு இருக்கேன்ல.
கட்டுறா.
புள்ள மூச்ச பாருங்க மாப்பிள்ள. சாரி, இங்க இருக்கு மாப்பிள்ள.
போய வெளியே முதல்ல. சும்மா புள்ளைய பாரு, இதை பாரு, எனக்கு தெரியாதா மேல பாக்க? சும்மா ஒன்னா. ஆமா.
ஏய் இங்க எங்கடா பாக்குற? ஆக்ஷன்.
ஏன்டா சிரிக்கிற?
சார்.
அங்க திரும்பிக்க.
டேய் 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 ஏன்டா டேய். கட்டுறா போறா. ம்,
கேமரா பார்த்து.
நைனா.
அவ்வளோதான்டா. கட்டுறா.